ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல சர்க்கரை நோயாளிகள் தினமும் எவ்வளவு தண்ணி குடிக்கணும், நீரிழிவு நோய்க்கும் நீர்ப்போக்குக்கும் இடையிலான தொடர்பு, நீரிழிவு தாகம் என்றால் என்ன, நீரிழிவு கீட்டோ அசிட்டோசிஸ் ஏன் உண்டாகிறது, நீரிழிவு நோயுடன் இருக்கும்போது நீரிழப்புக்கான அறிகுறிகள் எப்படி இருக்கும், சர்க்கரை நோயாளிகள் தினமும் எவ்வளவு தண்ணி குடிக்கணும், இது மாதிரியான முக்கியமான தகவல், சர்க்கரை நோயாளிகள் தண்ணி குடிக்கிறதன் அவசியம், இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நான் சொல்ற தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சர்க்கரை நோய் என்பது வாழ்நாள் முழுவதும் உடல்ல இருக்கக்கூடிய ஒரு நோய். இதை குணப்படுத்த முடியாது, ஆனா கட்டுப்படுத்தலாம். நோய் கட்டுக்குள்ள இல்லாத போது உடல்ல இரத்த நாளங்கள் மற்றும் நரம்புகளை சேதப்படுத்தும், உடல் உறுப்புகளை பாதிக்க செய்யும். அதனாலதான் சர்க்கரை நோயாளிகள் மருந்து, உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவுகள்ல கவனம் செலுத்தணும்னு அறிவுறுத்துறாங்க. அதே மாதிரி சர்க்கரை நோயாளிகள் நீரேற்றமா இருக்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா உயர் இரத்த சர்க்கரை உடல்ல திரவ அளவை குறைக்கும். இதனால நம்ம உடம்புல நீரிழப்பு ஏற்படும். நீரிழப்பு மற்றும் நீரிழிவு ரெண்டுமே ஒன்னா வரலாம். தாகம் மற்றும் வறண்ட வாய் அறிகுறியானது லேசான நீரிழப்புக்கான அறிகுறிகள். அதே நேரம் நீரிழிவு நோயோட முதல் அறிகுறியும் இதுதான். சர்க்கரை நோய்க்கும் நீரிழப்புக்கும் என்ன தொடர்புன்னு நீங்க கேட்கலாம். நீரிழிவு என்பது உடல் இன்சுலினை உற்பத்தி செய்யல, இல்லைன்னா இன்சுலினை சரியா பயன்படுத்தல அப்படின்னா இரத்த ஓட்டத்துல சர்க்கரை கலந்துரும். இந்த இரத்த சர்க்கரை நீண்ட காலமா அதிகமா இருக்கும்போது அதிகப்படியான குளுக்கோஸை வடிகட்டி அகற்ற உடல்ல சிறுநீரகங்கள் அதிகமா பணி செய்யும். இதனால சிறுநீர் கழிப்பதன் அதிகரிப்பு நீரிழப்புக்கு வழிவகுக்குது. அதிலும் இழந்த திரவங்களை ஈடு செய்யாத நிலையில நீரிழப்பு அதிகரிக்கும். அடுத்தது நீரிழிவு தாகம் என்றால் என்ன? சர்க்கரை நோயின் முதல் அறிகுறினா அதிகப்படியான தாகம்னே சொல்லலாம். லேசான நீரிழப்புக்கான அறிகுறியும் இதுதான். இந்த நிலையில நீரிழிவு நோயாளிகளுக்கு அதிக தாகம் இருந்தா உடல் அதிக இரத்த சர்க்கரையால ஏற்படும் சிறுநீர் கழிப்பதிலிருந்து உடல்ல அதிகப்படியான தண்ணீரை இழக்குது. இதனாலதான் நமக்கு நீரிழிவு தாகம் அதிகரிக்குது. நீரிழிவு கீட்டோ அசிட்டோசிஸ் என்பது நீரிழிவு நோயின் சிக்கல். இது நீண்ட காலமா நீரிழிவு நோய் இருக்கிறவங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு சிக்கல். சர்க்கரை அளவு கட்டுக்குள்ள அடங்காமல் இருக்கும்போது இது உண்டாகும். இது டைப் 2 நீரிழிவு நோயாளிகளை விட டைப் 1 நீரிழிவு நோயாளிகளுக்கு தான் அதிகமா பாதிக்கும். செல்கள் ஆற்றலுக்காக சர்க்கரையை உறிஞ்ச முடியாத நிலையில உடல் கொழுப்பை எரிக்க ஆரம்பிக்கும். இந்த செயல்முறை கீட்டோன்கள் என்னும் அமிலத்தை உண்டு செய்யும். இது ரத்தத்துல கலக்கும் போது அதிகமான கடுமையான சிக்கலை ஏற்படுத்தும். இந்த நிலையில உடல்ல அதிக அளவு திரவங்களை இழக்க நேரிடும். இது தீவிரமானா நம்மளோட சருமம் உலர்ந்து தசை விரைக்கும் நிலை ஏற்படும். நீரிழிவு கோமா நிலை ஏற்படுறதுக்கும் அதிகமா வாய்ப்பு இருக்கு. நீரிழிவு நோயுடன் இருக்கும்போது நீரிழப்புக்கான அறிகுறிகள் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம்.
நீரிழிவு நோயுடன் தொடர்புடைய நீரிழப்பு எப்போதும் அறிகுறியை வெளிப்படுத்தாது. சில நேரங்கள்ல கடுமையான நீரிழப்பு ஏற்படும் வரை அறிகுறிகள் தெரியாது. லேசான நீரிழப்பு இருக்கும்போது உலர்ந்த வாய், தாகம், தலைவலி, உலர்ந்த கண்கள், இருண்ட நிற சிறுநீர், தலை சுற்றல், சோர்வு, கடுமையான நீரிழப்பு இருக்கும்போது இரத்த அழுத்தம் குறைதல், பலவீனமான துடிப்பு, குழப்பமான மனநிலை போன்றவை இருக்கலாம். நீரிழிவு நோயாளிகள் கடுமையான உடற்பயிற்சி செய்யும் போது, அதிக அளவு கேஃபின் பானங்கள் எடுக்கும் போது இது இன்னும் மோசமடையும். சர்க்கரை நோயாளிகள் தினமும் எவ்வளவு தண்ணி குடிக்கணும்னு இப்ப பார்க்கலாம். சர்க்கரை நோயை கட்டுக்குள்ள வச்சிருந்தா நம்மளோட உடல் ஆரோக்கியமான சமநிலையில பராமரிக்கிறதுக்கு உதவும். தண்ணீர் குடிப்பது நீரிழப்புடன் போராடுவது மட்டும் இல்லாம உடல்ல அதிகப்படியான குளுக்கோஸை அகற்றவும் நமக்கு உதவும். பெண்கள் நீரிழிவு நோய் இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு கண்டிப்பா 1.5 லிட்டர் அளவாவது தண்ணீர் குடிக்கணும். ஆண்களுக்கு நீரிழிவு நோய் இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு கண்டிப்பா 2 லிட்டர் தண்ணியாவது குடிக்கணும். தண்ணீர் ஒரு சிறந்த ஆரோக்கியமான பானம் என்கிறதுனால நீங்க தினசரி தண்ணீர் எடுத்துக்கிறதோட அளவை அதிகரிக்கிறது ரொம்ப நல்லது. இது நீரிழப்பை தடுக்கிறதுக்கு உதவும். தண்ணீரை அப்படியே குடிப்பது வெறுமையா இருந்ததுன்னா நீங்க எலுமிச்சை சாறு பிழிஞ்சு குடிக்கலாம். கேஃபின் இல்லாத மூலிகை தேநீர், கொழுப்பு நீக்கப்பட்ட பால், சர்க்கரை சேர்க்காத காஃபி இது மாதிரி எடுத்துக்கிறதுனால நாள் முழுக்க நம்ம நீரேற்றத்தோட இருக்கிறதுக்கு உதவும். சர்க்கரை நோயாளிகள் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த முடியலைன்னா நீங்க மருத்துவரை பார்க்கறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம குழப்பமான மனநிலை, குறைந்த இரத்த அழுத்தம், பலவீனமான நாடி துடிப்பு இது மாதிரி உள்ளது நீரிழப்போட கடுமையான அறிகுறிகள். குமட்டல், வாந்தி, மூச்சு பல வாசனையோட இருக்கிறது, மூச்சு திணறல் போன்றவை இருந்தா நீங்க உடனே மருத்துவரை அணுகி பார்த்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவுல சர்க்கரை நோயாளிகள் தினமும் எவ்வளவு தண்ணி குடிக்கணும், தண்ணி குடிக்கிறதோட அவசியம் என்னங்கிறத பத்தி நம்ம தெளிவா பார்த்தோம். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவுக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.